இந்த அல்லிபழம் உங்களுக்கு வேணும்னா கிலோ 20,000. ஏன்னா இந்த அல்லிபழம் கிடைக்கிறது ரொம்ப ரேரு. நம்ம கூட பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு ஃப்ரெண்ட்ஸு சேர்ந்துக்கிறாரு. அவர் பேர் தான் கெடாராமன். ஹாய் நண்பா, நான் தான் உங்கள் Kal Veeran. அதாவது இப்போ எங்கே போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அல்லிப்பழம் கம்பிக்கா அப்படின்னு சொல்லுவோம். அதை அறுக்கிறதுக்காக நானும் என்னுடைய நண்பனும் போயிட்டு இருக்கோம். அல்லிப்பழம் கம்பிக்கா இது ரெண்டும் வந்து எப்படி இருக்கணுங்கிறது உங்களுக்கு நேராக வந்து வீடியோவில் காட்டுறேன். அதை உங்கள் ஊரில் என்னென்னு சொல்லுவீங்கன்னு கமெண்டில் சொல்லிட்டு போங்க. ஓகே நண்பா, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டைமெல்லாம் வேஸ்ட் பண்ண மாட்டோம் நண்பா.
நம்ம எப்படி நல்லா இல்லை,
நம்மளோட அழகானவன் இன்னும் நிறைய பேர் இருக்கலாம். ஆனால் நமக்கு நம்ம தான் அழகு.
புடிச்சிடுறா. டேய் வாடா டேய்.
வந்துட்டேன் நண்பா. எல்லாம் அல்லிப்பழம் அறுத்துட்டு எல்லாம் வந்துட்டு இருக்கிறாங்க. காலையில் நேரமாக போகணும் அல்லிப்பழத்துக்கு அப்படின்னா. நாங்கள் வந்து போகிறது பார்த்தீங்கன்னா 1 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ நடந்து வெயில் டைமில் போயிட்டு இருக்கிறோம். அதான் பாருங்கள், ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மலை பிரதேசம் தான். இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 கிலோமீட்டர் போகணும் உள்ள. இன்னும் உள்ளே போயிட்டு அல்லிப்பழம் கம்பிக்காய் இதெல்லாம் உங்களுக்கு வந்து வீடியோவில் காட்டுறேன். எல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே நண்பா, போகலாமா? அங்கே பார்த்தீங்கன்னா அறுத்துக்கிட்டு ஒரு 2 பேர் வந்துட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே 2 பேர் போயிட்டாங்க. இன்னும் நிறைய பேர் அங்கே இருக்காங்க. வீடியோவில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ காட்டுறேன். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இருக்கிறத எல்லாமே பார்த்தீங்கன்னா அள்ளிப்பழத்துக்கு வந்தவங்க தான். அவங்களோட பைக் தான் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கும்.
ஏய் போலாமா, லேட் ஆயிடுச்சா டேய்.
ஓகே நண்பா, வாங்க நடந்து போயிட்டே இருக்கிறோம். இன்னும் போயிட்டே இருக்கலாம். அங்கே இருக்கிறவங்க தான் அள்ளிப்பழத்துக்கு போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் மேலே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வர இருக்காங்க. பாருங்க நண்பா, மேலே பார்த்தீங்கன்னா நான் நடந்து வந்து காட்டுறோம் உங்களுக்கு. இங்கே தூரமாக வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. வந்துட்டே வந்துட்டே பாருங்க நண்பா, சுற்றியும் கரடு தான். இன்னும் பார்த்தீங்கன்னா உள்ளே ரொம்ப தொலைவு போக வேண்டியது இருக்குது. வாங்க இன்னும் நடந்து போகலாம். கரெக்டாக வெயில் டைமில் வந்துட்டோம். அதனால் ரொம்ப வேர்க்குது, டயர்டாக இருக்குது.
என்னுடைய நண்பன் சொன்னான், இங்கே மட்டும்தான் வெயிலை பார்க்க முடியுமா, அங்கே போனால் பார்த்தீங்கன்னா சுத்தமாக வெளிச்சமே தெரியாதான். இங்கே இருக்கிற வெளிச்சம் அங்கே இருக்காது. ஏன்னா அவ்வளோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் ஃபுல்லாக கரடு தான், வெறும் மரம் நிறையா இருக்கும். அதனால வந்து அந்தளவுக்கு வெளிச்சம் இருக்காது, ஒரே இருட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கான் என் நண்பன். வாங்க போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இப்போதான் நண்பா உள்ளே போக போகிறோம், அடர்ந்த காட்டுக்குள் போலாமா நண்பா?
கண்டிப்பா
என்ன எப்படி சொல்லிட்டு?
டேய், உன் பாட்டு வராது. அது ஒரு முள்ளுங்கெல்லாம் தலை பெரிய பெரிய முள்ளா இருக்கும். உசாரா ஃபோன் போட்டு முன்னாடி பார்த்துவா.
ஓகே நண்பா, அதெல்லாம் பார்த்துக்கலாம்.
ஃபோன் பண்ணாத, தயவு செஞ்சு காமெடி பண்ணுறதுக்காக பெஸ்ட்டு வா. அப்புறமா எடுத்துருவா. லாஸ்ட்டை போய் இவன் கூட இன்னும் பயங்கரமான இடம் தான் காமிக்கிறாங்க.
ஓகே நண்பா. நண்பா வலிக்குது மாதிரி வந்துட்டோமா?
வையே மாதிரி இருந்தா ஒரு பரவாயில்ல, நம்ம பார்த்து தான் வை வா.
அதுவும் சரிதான்.
காய் எப்படி வச்சோ அப்படியே தான் இது வச்சுவா. ஆடு கூட சண்டைக்கு போகுது.
நான் போவோம் மச்சான் ஆடுகிட்ட சேர்ந்து.
ஏய், அதுக்கப்புறம் குத்தி போட்டு வஞ்சின்னு போகிறதுனால
ஐ நம்ம கூட பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு ஃப்ரெண்ட்ஸு சேர்ந்துக்கிறாரு. அவர் பேர் தான் கெடாராமன். முன்னாடி போயிட்டே இருக்காரு அவர் தான். இது என்னுடைய நண்பன். அப்புறமா பார்த்தீங்கன்னா இது நான். தெரியுதா நான் தெரியல
இப்போ எத்தனை அல்லிப்பழம் மரம் தாண்டி வந்து உனக்கு தெரியுமா உனக்கு?
மச்சான். அல்லி பழமே கணக்கு தெரியல மச்சான்.
ஆமாம், எத்தனை மரம் தாண்டி இதோ இதுதான் அல்லிப்பழம்.
எங்க
ஒன்றுமே தெரியாதவங்கெல்லாம் கூட வச்சு
மச்சான்? எனக்கு தெரியாது மச்சான்.
நல்லா மத்திய வச்சு போட்டுக்கிறாங்க.
அப்புறம் வந்தவங்க வெறும் பழத்தை மட்டும் பறிக்காமல் ஏகப்பட்ட கிளைய, அதாவது மரத்துங்களையே பார்த்தீங்கன்னா உடச்சி எல்லாம் பறிச்சுட்டு போய்க்கிறாங்க. அதை கண் கூட நீங்கள் பார்க்கலாம். இந்த கிளையெல்லாம் பார்த்தீங்கன்னா அல்லிப்பழம் கிளை தான். இதுதான் நண்பா அல்லிப்பழம். இதான் அல்லிப்பழத்து காய்.
மச்சான் இங்கே அல்லிபழம் கொட்டி இருக்கு மச்சான்.
மேலே இருக்கிற பையன் வாடா.
இதான் பார்த்தீங்கன்னா அல்லிபழம். இது உள்ளே பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் இருக்கும். இதை தான் சாப்பிடுவோம். வாங்க, இன்னும் உள்ள நிறைய பழம் இருக்கும், வாங்க காட்டுறேன். இதுதான் ஊற்று தண்ணி. இந்த தண்ணி தான் நம்ம குடிக்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா கடையில் குஸ்கா வந்து கட்டிட்டு வந்துட்டோம். இங்கேயே வந்து உக்காந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணி சாப்பிட போகிறோம். சாப்பிடலாம் வாங்க எல்லாரும்.
வாங்கிட்டு வந்தது ரெண்டு பிரியாணி. பெரிய பாக்கெட் வேணுமா சின்ன பாக்கெட்டே போதுமா?
எனக்கு சின்னதே போதும் மச்சான், சின்னதே போதும்.
ஆ
இப்போ பார்த்தீங்கன்னா அல்லிப்பழத்து மரத்தில் இருக்கோம். இதுதான் அந்த அல்லிப்பழம் மரம். அதாவது பார்த்தீங்கன்னா இதுதான் அல்லிப்பழம். எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். வேறு லெவலில் இருக்கும். ஒரு பழம் சாப்பிட்டா கூட உங்களுடைய நாக்கு எப்படி
அதையும் சொல்லிடு.
இப்படி தான் இருக்கும். வேறு லெவலில் இருக்கும். இங்கே எப்படி நம்ம மேலே பட்டால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இதை சாப்பிடும் போது நம்ம நாக்கும் இருக்கும். நாங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பழத்தோடைய பெயர் அல்லிப்பழம் அப்படிம்போம். இன்னும் பார்த்தீங்கன்னா நிறைய மரத்தில் ஏறி நிறைய பழத்தை பறிப்போம். பாருங்கள், இந்த கவரில் தான் பறித்து போடுறோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கீழே பக்கெட் இருக்குது. அந்த பக்கெட்டில் தான் எடுத்துகிட்டு போய் இதை போடுவோம்.
கிலோ 20,000 ரூபாய் சொல்கிறா.
கிலோ 20,000
போனலாம் தொலைவு கொஞ்சம், அதனால தான் சொல்கிறேன். கப்ப கப்பன்னு சுற்றுப்பாகட்டும். எடுத்துட்டியா?
எடுத்துக்கிட்டே இருக்கிறேன் மச்சான்.
டைம் ஆச்சு சொல்லு. 4 3
ம்
டைமிங்.
டைமிங் இல்லை மச்சான், நான் எடுக்கல.
இன்னும் ஒரு கவர் இல்லாமல் இறங்குனா அதோட அசிங்கம் வேறு எதுவும் கிடையாது.
ம்,
ஆறு லேட்டாக போனால் லேட்டஸ்ட்டாக அத்தனை வந்தோம்னு சொல்லணும்.
அப்படியே செய்வோம் மச்சான். பட் இருந்தாலும் இந்த வீடியோகிராஃபர் வேலை தான் கொஞ்சம். மரத்துலேயே வந்து கொத்தாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து சுத்தமாக அல்லிப்பழம் கிடைக்கல, பறிச்சுட்டு போகணுங்கிற நம்பிக்கையே இல்லை. கடைசியில் வந்து இந்த மரத்தில் இங்கே வந்து பார்த்தா வேறு லெவலில் இருந்துச்சு. கண்டிப்பாக ஒரு பக்கெட் பறிச்சுட்டு வீட்டுக்கு போகணுங்கிற நம்பிக்கை வந்துருச்சு. ஓகே நண்பா, ரொம்ப நேரம் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோமா நம்மளால் அல்லிப்பழம் பறிக்க முடியாது. ஏன்னா வந்து ரொம்ப ரிஸ்க்காக நின்றுக்கிட்டு இருக்கிறோம். அதனால் பறிச்சுக்கிட்டு போகும்போது மீதி வீடியோவாக காட்டுறேன். அதாவது வீடியோ ஸ்டார்டிங்கில் வந்து அல்லிப்பழம் கம்பிக்காய் அப்படின்னு ரெண்டு பழத்தை பேர் சொல்லியிருப்பேன். அதில் வந்து அல்லிப்பழம் மட்டும்தான் எங்களால் பறிக்க முடிஞ்சிச்சு. அந்த கம்பிக்காவுக்கு வந்து எங்களால் வந்து போக முடியலை. ஏன்னா இன்னும் தூரம் நிறைய போக வேண்டியது இருந்துச்சு. அதனால் வந்து அல்லிப்பழம் மட்டும் பறிச்சுட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். அடுத்த வீடியோவில் வந்து கம்பிக்காவையும் கண்டிப்பாக நான் வந்து காட்டுறேன். இப்போதைக்கு இந்த அல்லிப்பழத்தோட பேர் என்ன அப்படிங்கிறத எல்லாரும் கமெண்டில் சொல்லிட்டு போங்க. ஏன்னா இதோடைய பழம் பேர் வந்து எனக்கு தெரிஞ்சு அல்லிப்பழம்னு தான் சொல்லியிருக்காங்க. உங்கள் ஊரில் என்ன சொல்லுவீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லிட்டு போங்க.
மச்சான் பாதை வந்துருச்சா?
ஓகே நண்பா, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அவ்வளோதான், பறிச்சுட்டு கிளம்பியாச்சு.
பகலை பார்த்துட்டோம் மச்சான்.